அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பகுதி 3 பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பகுதி 1, பகுதி 2 நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெற்றுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வந்து 2 சிறைவாசிகள் வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு வந்து கனவு கண்டேன், அந்த கனவுக்கு நீங்கள் விளக்கம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க நபி யூசுப் அலி. அப்போ யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் அல்லாவின் கொடுத்த அறிவினால் உங்களுக்கு நான் அந்த கனவுக்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சிறைவாசி திராட்சை பழத்தை மதரசம் பிழிவது போல் கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு சிறைவாசி, நான் ரொட்டி கொண்டு போய் கொண்டு இருக்கும்போது ரொட்டியை காகம் கொத்துவது போல் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கனவுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் சொல்கிறாங்க. யார் திராட்சை பழத்தை மதரசம் பிழிவது போல் கனவு கண்டாரோ அவர் கூடிய சீக்கிரம் விடுதலையாகி போய் வெகு விரைவில் விடுதலையாகி வெளியே சென்று விடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்க எஜமானுக்கு அவங்க மதரசம் பிழிஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ரொட்டி கொண்டு போவது போல் அதை காகம் கொத்துவது போல் கனவு கண்டாரோ அவர் சிலுவையில் அடைப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுவார். அது மட்டும் இல்லாமல் அவரது உடலை காகம் கொத்தி தின்றும் என்றார்கள். அதே போல் யார் திராட்சை பழத்தை மதரசம் பிழிவது போல் ஒரு கனவு கண்டு விடுதலை ஆகி வெளியே செல்வாங்கன்னு அப்படின்னு யூசுப் அவர்கள் சொல்கிறாரோ அவர் அதே போல் வெகு விரைவில் வந்து விடுதலையாகி சென்று விட்டார். அப்போது அவருக்கு வந்து யூசுப் அவரை வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்கள் உங்களுடைய எஜமான்கிட்ட என்னையை பற்றி எடுத்து உரைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்னமோ ஏதோ சைத்தான் காரணத்தினால அவரை வந்து சொல்லவே மறந்துட்டார், யூசுப் அவர்களை பற்றியே சொல்ல மறந்துட்டார். மேலும் யூசுப் நபி அவர்கள் மேலும் சிறையில் தான் காலத்தை வந்து கழிச்சாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த நாட்டோடைய மன்னன் கனவுல நல்ல கொழுத்த 7 பசுக்களையும் நல்ல மெலிந்த 7 பசுக்களையும் மேய்வதை கண்டேன். 7 பசுமையான கதிர்களையும் 7 காய்ந்த கதிர்களையும் நான் கனவு கண்டேன் அப்படின்னு அவங்க வேலை ஆட்களிடம் சொல்கிறாங்க. அதற்கு சில பேர் இது வந்து பொய்யான கனவு, இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சிறையில் விடுதலையான வந்த நபர் யூசுப் அவர்கள் வந்து நல்ல முறையில் கனவுக்கு விளக்கம் சொல்வார்கள் என்றார்கள். நான் உங்கள் கனவுக்கு அர்த்தம் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் என்னைய சிறைக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாளரே, மேலும் எனக்கு இன்னொரு கனவுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட கனவை அவங்கக்கிட்ட வந்து விளக்கமாக எடுத்து சொல்கிறாங்க.
இதை கேட்ட யூசுப் நபி அவர்கள், நீங்கள் 7 ஆண்டு விவசாயங்கள் செய்வீங்க, அதில் உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை சேமிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கடுமையான பஞ்சம் வரும், உணவுக்கே மிகவும் கஷ்டப்படுவீர்கள். அப்போது நீங்கள் சேமித்து வச்சதுலேருந்து நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பிறகு ஒரு ஆண்டு வரும், அந்த ஆண்டில் மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கும். அதில் எல்லாருமே பலரசம் பிழிந்தவர்களாகவே இருப்பீர்கள் அப்படின்னு அந்த கனவுக்கும் விளக்கம் சொல்கிறார். அந்த மனிதர் இந்த கனவுக்கிட்ட போய் அரசர்கிட்ட வந்து விளக்கம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அரசர் யூசுப் நபிக்காக வந்து பெண்கள் அந்த நபர் வந்து கையை வெட்டிக்கிட்டாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க அந்த பெண்மணிகள் கிட்ட. அதுக்கப்புறம் சுலைகா அந்த பெண்மணிகிட்டையும் விசாரிக்கிறாங்க. விசாரித்ததில் யூசுப் நபி அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு தெரிய வந்தது. யூசுப் நபியோட அறிவாற்றலை அறிந்த அந்த அரசன், அவரை என்கிட்ட அழைச்சிட்டு வாங்க, அவரை என்கிட்ட மட்டும் பிரத்யேகமாக, அவரை எனக்கு மட்டும் பிரத்யேகமாக அமைச்சு விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வந்த பிறகும் அவருடைய நம்பிக்கையாளராகவும் மரியாதைக்குரியவர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். அவங்க அந்த நாட்டோட நிதி அமைச்சராக ஆக்கிவிடும்படி கோரிக்கை வைக்கிறாங்க. அரசனும் அந்த கோரிக்கையை ஏற்றிவிட்டு உடனே நிதி அமைச்சராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கிவிடுகிறார்கள். இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு நல்ல செய்தியை தர்றான். அடுத்த சில காலங்களில் பஞ்சம் தொடங்குகிறது. அப்போது எல்லாருமே நெருக்கடிக்கு உண்டாயிடுறாங்க. அப்போது அரசவையில் சேர்த்து வச்சிருந்த சேமிச்சு பொருளெல்லாம் மக்கள்கிட்ட பகிர்ந்து கொடுக்குறாங்க. அப்போதான் யூசுப் நபியோட மூத்த சகோதரர்கள் பஞ்சத்தின் காரணமாக நிதியமைச்சரான யூசுப் நபி அவர்களை தேடி வர்றாங்க. சகோதரர்களை பார்த்து யூசுப் நபி நம்ம சகோதரர்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அவங்க சகோதரருக்கு யூசுப் நபி இவர் தான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் யூசுப் நபி அவர்களுக்கு தெரியும்ல தன்னுடைய சகோதரர் இவர் தான் அப்படின்னு. அதனால அவங்களுக்கு தெரிந்த உடனே அவங்களுக்கும் தேவையான தானியங்களையும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாங்க, ஐயா உங்களுடைய தந்தையிடம் இருக்கும் புண்ணியா அவர் இருக்கார்ல, அவரை அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தானியம் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சகோதரர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அழைச்சிட்டு வரலைன்னா என்கிட்ட நீங்கள் வர வேண்டாம், என்கிட்ட இருந்து எந்த ஒரு பொருளும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் அவரை அழைச்சிட்டு வர்றதுக்கு முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சகோதரர்கள் தந்தையிடம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சென்று எங்களுக்கு தானியம் வழங்கியதை நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு என்று கூறுகிறார். புன்யாமனை கூட்டிகிட்டு போனால் தான் அடுத்த தடவை எங்களுக்கு தானியம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் புன்யாமீனை நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க தந்தையிடம். அதுக்கப்புறம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நம்பினது போதும், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷயத்துலேயும் நான் நம்பி நான் உங்ககிட்ட ஏமாற விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தையே, இனிமேல் நாங்கள் எதை தேடுவோம்? நான் நம்மளோட சகோதரர் புன்யாமீனை கூட்டிகிட்டு போய் நமக்கு தேவையான தானிய வகைகளை வாங்கிக்கிட்டு தானே வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க சகோதரர்கள். என்னோட சகோதரனையும் பாதுகாப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு அவர்கள் தந்தை இடத்துல எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் எல்லாரையும் ஏதோ ஒரு ஆபத்து சூழ்ந்து உங்களை சக்தியற்றவர்களாக ஆக்கி கொண்டால் அன்றி நான் பத்திரமாக கூட்டிகிட்டு வருவேன் என்று அல்லாஹ்புறத்தில் நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டும். அது வரைக்கும் நான் உங்களை இவரை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதையெல்லாம் கேட்ட அந்த சகோதரர்கள், நாங்கள் சத்தியம் செய்து தருகிறோம் அல்லாவின் மீது ஆணையாக அப்படின்னு சொல்கிறாங்க. புன்யாமீனை கூட்டிட்டு யூசுப் அவர்களிடம் சென்று இவர்தான் புன்யாமேனன் அப்படின்னு காட்டுறாங்க. காமிச்சிட்டு புன்யாமேனனை தனியாக கூட்டிகிட்டு போய் யூசுப் அவர்கள், நான் தான் உன்னுடைய சகோதரர் யூசுப் அப்படின்னு அவங்க உன்னுடைய சகோதரர்கள்கிட்ட யாருமே யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு யூசுப் அவர்கள் உறுதி வாங்கிக்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன நபி யூசுப் அலி வஸல்லம் அவர்களின் வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.